ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஐந்தாம் திருமொழி நான்காவது பாசுரம். வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளுப் பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் பிடையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போலும் புள்ளுப் பிள்ளைக்கு இரை தேடிப் போன காதல் பிடையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. ஊரை பற்றி நம்ம படி முன்ன மாதிரி ஊரை பார்ப்போம். ஊர் எப்படி இருக்கு பாருங்க. புள்ளு பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் பிடையோடும். அது பறவை தனக்கு தன்னுடைய குட்டிக்கு புல்லுக்கு பிள்ளைக்கு இரை தேடி போகிறது. புரியுதா? புல் பறவை பிள்ளைக்கு இரை தேடி போகிறது, தனியாக போகலை, காதல் படையோடும் போகிறது, தன்னோட பெண் துணையோடும் போகிறது. போய் அங்கே அள்ளல் செருவில், அள்ளல்னா சேறு நிறைந்த ஒரு சருவான பகுதி, அதுலேயும் தண்ணி இருக்குது. அதில் கயல் நாடும் மீனை பார்க்கறது தேடின்னு இருக்கு. அணியார் வயல் சூழ் அழுந்தூரே, அழகான வயல்கள் சூழ்ந்த திருவழுந்தூர். இதில் ஒரு ரசிக்க தகுந்த காமெண்ட்ரி இருக்குது, அதை சொல்லிவிட்றேன் இப்பயே. என்ன சொல்கிறது? புள்ளு பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. சுவாமி பாசுரத்தெல்லாம் சொல்கிறது எல்லா ஊர்லேயும் எல்லா எல்லா வயல்களிலும் ஜலம் நிறைய இருக்குது, எல்லா இடத்துலையும் நிறைய மீன் இருக்குது. அப்படி இருக்கிற போது அள்ளல் செருவில் கயல் நாடும், நாடும்னா தேடுறது. என்னத்துக்கு தேட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சுவாமி? மீன் ஈஸியாக நிறைய மீன் இல்லாத போது தான் தேடணும். மீனும் நிறைய இருக்குது வயல்லெல்லாம் அப்படிங்கிற அப்படியே சுலபமாக எடுத்துன்னு போயிட வேண்டியதானேன்னா, எதுக்காக தேடுறதுன்னா பிள்ளைக்கு இரை தேடி. அங்கே இருக்கிற பறவை குஞ்சு இருக்கா, ரொம்ப சின்னது, அதனோட வாயில் போகும்படியாக சின்ன மீனாக தேடுறது. இருக்கிறதெல்லாம் பெரிய மீன், இவன் அந்த கப்பில் சாப்பிட்டு விடலாம், அது இந்த பறவையும் அதனோட பிடையும் சாப்பிட்டுடலாம். ஆனால் பிள்ளைக்கு எடுத்துன்னு போகிறது சின்ன மீனாக இருக்கணும். அதனால தான் க அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. அதனால் வளப்பம் மிக்க வளப்பம் மிக்க மீன்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. சின்ன மீன் கிடைக்கிறது கஷ்டம். அதனால தான் இந்த புல் அதனோட பெடை ரெண்டும் சின்ன மீனை தேட வேண்டிய அவசியம் ஏற்பட்டதுன்னு இது ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், கமெண்ட்ரி, வியாக்கியானம் இருக்குது. அந்த போர்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும். புரிஞ்சுதா? இந்த மாதிரியான ஊர். மேலே பெருமாள் என்ன பண்ணுறாரு பாருங்க. வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி, பிரளய வெள்ளம், இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போயிடும். சின்ன பையனா இந்த குழந்தையா இந்த உலகத்தையெல்லாம் தன்னுடைய வயிற்றில் கறந்து வைத்து கொண்டு ம மறைத்து வைத்து கொண்டு அன்னவசம் சாப்பிட்ட மயக்கம். அதனால் ஆலிலை மேல் சுவாமி பள்ளி கொள்கிறான். அதைத்தான் சொல்கிறேன், வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து. அது என்ன பெருமாள் அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார். என்னுடைய உள்ளத்திலேயும் என்னுடைய கண்ணிலேயும் நிற்கிறார், திரிகிறார் எப்பொழுதும். அவர் நின்ற ஊர், அவர் நின்ற ஊர்னா என்ன? நித்தியவாசம் செய்கின்ற ஊர் போலும். இது இந்த மாதிரி புல்லுக்கு இறை தேடி அல்லல் செறிவில் கயல் நாடும் அணியழுந்தூர் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுது அவங்களுக்கு? என்ன? வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார். நின்ற ஊர் இந்த ஊர். இதில் விசேஷம் என்னென்னா, ஆலிலை மேல் மேவி இருக்கார் அந்த சுவாமி. அவர் எப்படி இவர் உள்ளத்தில் வந்து புகுந்தார் அப்படின்னு கேட்டான். மற்ற அவதாரத்துலலாம் பெருமாள் புறப்புறா கண்ணன் புறகிறானா அவனை கவனிச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாள். கவனிச்சுக்கிறதுக்கும் அவனுக்கு தீங்கு செய்கிறதுக்கும் நிறைய பேர் இருந்திருப்பாள். ராமன் கேஸ்லேயும் அது எல்லா அவதாரத்துலேயும் ஏதோ இந்த ஆசாமியை கவனிப்பதற்கும் ஒருத்தர் இருப்பார். இந்த பிரளய வெள்ளத்தில் உலகமே மூழ்கிப்படுத்தி யார் இருப்பா? இந்த குழந்தை தனியாக தான் இருக்கும். அது ஆலிலையில் அவர் படுத்துன்னு இருக்கு. அந்த குழந்தைய இவர் நான் திருமங்கையாழ்வார் கொஞ்சம் பரிவு காட்டினார். ஐயோ சுவாமி, நீர் தனியாக இருக்கீரே அந்த வெள்ளத்தில் அப்படின்னு பரிவு காட்டினோம்னா, பரிவு காட்டினதுனால அந்த இலையில படுத்திருந்த சுவாமி நேராக இவர் மனசுக்குள்ளே வந்துட்டாராம். புரிஞ்சுங்களா? இது இது ஒரு என்ன சொல்கிறது, ரசிக்கத்தகுந்த காமெண்ட்ரி, அப்சர்வேஷன். புரிஞ்சுங்களா? ஸோ வெள்ளத்துள் ஓர் ஆலிலையில் மேவி அடியேன் மனம் புகுந்து. இது எப்படி அந்த இடத்துலேருந்து இவர் மனசுக்குள்ளே பூந்தார் அப்படின்னா அதுதான் ரீசன். இப்போ நம்ம ஒரு ஸ்ரீரங்கத்து பெருமாள் என் மனசுக்குள்ளே பூந்துட்டார்னா நான் ஸ்ரீரங்கத்துக்கு போயிருப்பேன், பெருமாளை பார்த்துருப்பேன், பெருமாளை என்ன பார்த்துருப்பேன், ஒரு உள்ள பூந்துடலாம். இந்த இந்த ஆசாமி எப்படி உள்ளே வந்திருப்பார், இவரும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் நினச்சி பரிவு காட்டினாராம் பெருமாள் மேலே, அவர் உள்ளம் பூந்துட்டாராம். பூந்த மாத்திரம் இல்லை, என் கண் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நிற்கிறான் அவன். அப்படிப்பட்டவன் நித்தியவாசம் செய்கின்ற ஊர் அழுந்தூரே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளத்துள் ஓர் ஆலிலை மேல் மேவி அடியேன் மனம் புகுந்து என் உள்ளத்துள்ளும் கண்ணுள்ளும் நின்றார் நின்ற ஊர் போல புள்ளு பிள்ளைக்கு இரை தேடி போன காதல் படையோடும் அள்ளல் செருவில் கயல் நாடும் அணியார் வயல் சூழ் அழுந்தூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.